கோவை கரும்புக்கடை காவல் நிலையத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற உதவி காவல் ஆய்வாளர் முருகன் அவர்களை சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்த சமூக ஆர்வலர் டிஸ்கோ காஜா. கோவை கரும்புக்கடை காவல் நிலையத்தில் காவல் உதவி ஆய்வாளராக பணியாற்றி வருபவர் முருகன். முப்பத்தி ஏழு வருடங்களாக காவல்துறையில் பணியாற்றி வந்த முருகன் பணி ஓய்வு பெற்ற நிலையில் அவருக்கான பணி நிறைவு விழா குனியமுத்தூர் ஆயிஷா மஹால் அரங்கத்தில் நடைபெற்றது. இந்நிலையில் நிகழ்ச்சிக்கு கோவை தெற்கு மாவட்ட திமுக சிறுபான்மை நல உரிமை பிரிவு துணை அமைப்பாளர், பல்சமய நல்லுறவு இயக்க இணை ஒருங்கிணைப்பாளர், சமூக ஆர்வலர் டிஸ்கோ காஜா வருகை தந்து பணி ஓய்வு பெற்ற முருகன் அவர்களுக்கு தமிழ் குரானை வழங்கினார். தொடர்ந்து காவல்துறையில் அவரது நீண்ட கால சேவையை பாராட்டி சால்வை அணிவித்து பூங்கொத்துக்களை வழங்கி தமது வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி ஆணையர் அஜய் தங்கம், கரும்புக்கடை காவல் நிலைய ஆய்வாளர் தங்கம் உட்பட காவல்துறை அதிகாரிகள் மற்றும் அரசு அதிகாரிகள், அனைத்து கட்சி தலைவர்கள், ஜமாத்தார்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.